ஆமென். சில தண்டனை நிமித்தம் காத்திருக்க வைப்பார், அது நமக்கு தெரியும். சில நம்முடைய தவறுதல் நிமித்தமாய், நாம செய்யற சில கிரியை நிமித்தமாய் தேவன் சிலவைகளை தாமதிப்பார். அந்த காத்திருப்பு நமக்கே தெரியும், இது ஏன் நான் செஞ்ச தப்புனால. ஆனா வார்த்தையை தந்து ஒருத்தரை கர்த்தர் காத்திருக்க வைக்கிறார் என்றால், அன்பு சகோதர சகோதரி, இந்த வார்த்தையை சொல்லும்படி ஆவியானவர் ஏவுகிறார். இது உனக்கு தண்டனை கிடையாது. உலக சொல்ல இது உனக்கு பனிஷ்மெண்ட், நீ சொல்லாத பனிஷ்மெண்ட், இது தரிசனத்தின் பாதை என்று சொல்லி முன்னேறி கொண்டே இரு. நேரம் வரும்போது உனக்கு வார்த்தை தந்தவர் உன்னிடத்தில் வருவார். ஆமென், ஹல்லேலூயா. அது மாத்திரம் அல்ல, இந்த வார்த்தையில பலமுறை இந்த வார்த்தையை சொல்லியிருந்தாலும் இந்த இந்த பகுதி எடுத்ததுனால திரும்ப சொல்றேன். உனக்கு நடக்க போறது மற்றவங்களுக்கு நடந்தது போல அல்ல. ஆமென். உலகம் இதுவரை என்ன பார்த்திருக்கு? இந்த பெதஸ்தா குளத்துல ஒரு தூதன் வந்து குளத்தை கலக்குனா அதுல ஒருவன் இறங்கினா சுகம். இதுதான் உலகத்துக்கு தெரியும். ஆனா கர்த்தர் ஒன்ன வச்சு கொஞ்சம் வித்தியாசமா எழுத போறாரு. குளம் கலக்குனா மட்டும் சுகம் இல்ல, அவர் நினைச்சாலும் சுகம் உண்டு, அவர் நினைச்சாலும் சுகம் உண்டு. ஹல்லேலூயா. உலகத்துக்கு சில கால்குலேஷன் இருக்கும். இப்படி இருந்தாதான் ஒரு குடும்பத்துக்கு அற்புதம் நடக்கும், இப்படி இருந்தாதான் ஒருத்தனுக்கு வாசல் திறக்கும். இத வந்து உலக கால்குலேஷன். ஆனா கர்த்தர் ஒன்ன வச்சு சொல்ல போறார், இப்படி இருந்தாலும் கர்த்தரால செய்ய முடியும் என்பது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னை கொண்டு கர்த்தர் சிலதை ப்ரூஃப் பண்ண போறார் நம்புறவங்க மாத்திரம் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். பலருக்கு பார்த்தது ஒன்ன பார்க்க வைக்க போறார். பலருக்கு செய்ததுக்கு உனக்கு செய்ததுக்கு வித்தியாசம் இருக்கிறது. மூன்றாவது ஒரே ஒரு காரியத்தை சொல்லி இதை தான் ஆவியானவர் அதிகம் உணர்த்தினார். இந்த முப்பத்தெட்டு வருஷத்துல, அதாவது ஒரு இடத்துல ஒரு காரியத்துக்காக உட்கார்றோம், ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, அந்த இடத்துல அந்த காரியம் நமக்கு சக்சஸ் ஆகல, நம்ம என்ன செய்வோம்? சும்மா சொல்லுங்க, வேற சொல்யூஷனை பார்க்க. ஆனா இவன் முப்பத்தெட்டு வருஷமா அங்கே தான் இருக்கிறான், அங்கே தான் இருக்கிறான். சபையே பின்வாங்கிறாத, பாதையை மாத்திராத. வருஷம் போனாலும் பரவாயில்ல ஆண்டவரே, நான் வெயிட் பண்ணி வாங்குவேன் ஆண்டவரே, நான் வெயிட் பண்ணி வாங்குவேன் ஆண்டவரே. எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தை ஆண்டவருக்கு தைரியமா சொல்ல முடியும்? நான் வெயிட் பண்ணி வாங்குவேன், எத்தனை வருஷமானாலும் பரவாயில்ல, எனக்கு இனி ஒரு சொல்யூஷன் கிடையாது, எனக்கு வேற ஒரு சொல்யூஷன் கிடையாது, இன்னொரு வாசலை தட்டுறதுக்கு எனக்கு வேற ஒரு வாசல் கிடையாது, இன்னொருத்தரை போய் நிற்பதற்கு இன்னொரு தெய்வம் கிடையாது. எனக்கு ஒரே தெய்வம், எனக்கு செய்த அவர் செய்தா போதும், என் காரியம் அவரால் வாய்க்க பண்ணால் போதும், எனக்கு சுகம் அவர் தந்தால் போதும், என் காரியங்கள் அவரால் நடந்தால் போதும்.
ஆமே. இப்படி இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் தூதனை அனுப்பில்ல சுகத்தை கொடுப்பார், அவரே வந்து சுகம் தருவார். ஹல்லேலூயா. ஆமே. எத்த எவ்வளவு பெரிய செலவு வச்சு எத்தனை மடங்கு தீ எரிச்ச போட்டாலும் ஏ நான் அவருக்கு முன்னாடி தான் நிற்பேன். அவர் எங்களை விடுவித்தாலும் சரி, விடுவிக்காமற் போனாலும் சரி, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் அவரே என்று சொல்லி நின்றார்கள். அவர்கள் நடுவில் இறங்கி வந்தது தூதன் அல்ல, அவரே இறங்கி வந்தார். அன்பு சகோதர, அன்பு சகோதரி, பாதை பின்வாங்கிறாதே, பாதை விட்டு விலகிறாதே, இன்னொரு சொல்யூஷன் போயிராத. உன்னை காத்திருக்கிற தேவ பிள்ளை கர்த்தர் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். அவர் வந்து உனக்காய் கிரியை செய்வார் என்று விசுவாசிக்கிறவங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த தீயில தூக்கி போட்டாலும் இல்லைங்க. முப்பது வருஷம் இல்ல. எத்தனை பேர் இந்த காலத்துல சொல்ல, ஆண்டவர் எத்தனை வருஷம் ஆனாலும் வெயிட் பண்ணுவேன் சொல்றவங்க மட்டும் வலது கரத்தை உயர்த்த. சொல்றது கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் நான் இன்னைக்கு சொல்லிட்டேன் இல்ல, பலருக்கு பார்க்க வச்சுட்டா இன்னைக்கு உன்னை பார்க்க வைக்க போறா. ஆனா கர்த்தர் உனக்கு செய்ய போறா. நீ இத்தனை ஆண்டுகள் இந்த வார்த்தை சொல்லும் போது இத்தனை வருஷம் அவருக்காய் நின்னுட்ட சகோதரா, இத்தனை வருஷம் அவருக்காய் நின்னுட்ட சகோதரி, உனக்காய் கர்த்தர் கிரியை செய்கிற நாட்கள், உனக்கு கர்த்தர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற அற்புதம், அதிசயம். ஹல்லேலூயா. பரீட்சை என்று தெய்வம் அனுவதிச்சார், പരിഹാരമെനിക്കായി കരുതിയിട്ടുണ്ട്, എന്തിനെന്ന് ചോദിക്കില്ല ഞാൻ, എന്റെ നന്മയ്ക്കായെന്നറിയുന്നു ഞാൻ. എന്തിനെന്ന് എന്തിനെന്ന് ഓ എന്റെ നന്മയ്ക്കാய், എന്റെ നന്മയ്ക്കായി എരുതിയിൽ വീണാലും അവിടെ ഞാനേകനല്ല. വീഴുന്നതോ തീയിലല്ല, വീഴുന്നതോ തീയിലല്ല, എന്നേശുവേ. ஆண்டவரே, நீங்க வந்து செய்யறதற்கு இனி எவ்வளவு நாள் வெயிட் பண்ணணுமோ நான் வெயிட் பண்றேன். ஆமே. முப்பத்தெட்டு வருஷம் ஆண்டவர் வரும்போது கொஞ்சம் கம்ப்ளைண்ட் பண்றது போல பண்ணுவார். ஆண்டவர் அவங்களுக்கெல்லாம் சுகம். ஆனாலும் அவன் அந்த இடத்த விட்டு, ஐயா இங்க என்ன படுக்க வச்சு வேஸ்ட்டு, வேற ஏதாவது சொல்யூஷன் இருந்தா நான் வெயிட் பண்றேன், நான் வெயிட் பண்றேன். அவருக்கு சுகம் தர முடியலைன்னா வேற யாருக்கும் சுகம் தர, அவருக்கு அற்புதம் செய்ய முடியலைன்னா வேற யாராலையும். எத்தனை வாசல் எனக்கு முன்பாய் திறந்திருந்தாலும் எனக்கு கர்த்தர் திறக்கிற வாசல் போதும்.
ஆமென். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட உள்ளத்தை கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். முப்பத்தெட்டு வருஷம் அத்தனை பேர் கண்கள் நடுவில். இதுவரை எல்லாருக்கும் நினைப்பு என்ன? பெதஸ்தா குளத்துல தூதன் கலக்கும் போது அதுல முங்குனாதான் சுகம். ஆனா இவனை வச்சு வித்தியாசமா பார்க்க வைக்கிறார். அவர் கை வச்சாலும் சுகம். அவரை நம்பி இருக்கிறவனுக்கு விடுதலை உண்டு. விசுவாசிக்கிறவங்க ஆமென் என்று சொல்லி எல்லாரும் எழுந்து நிற்கலாம் தேவ சமூகத்துல. இந்த ஒரு பாடலை விசுவாசத்தோடு பரீட்சை என்ற தெய்வம் அனுமதிச்சால் பரிகாரம். எத்தனை சோதனைகள், எத்தனை பரீட்சைகளை தேவன் எனக்கு வைத்தாலும் அதற்காக ஒரு சொல்யூஷன், ஒரு பரிகாரத்தை எனக்காய் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஏனென்று நான் கேட்க மாட்டேன். எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் கர்த்தர் செய்கிறார். ஒரு விஷயம், உங்க வலது கரத்தை உயர்த்தி உங்க இடது கரத்தை இருதயத்தில் வைத்து எல்லாரும் கண்களை மூடி, எத்தனை பேர் விசுவாசத்தோட இத்தனை ஆண்டுகள், முப்பத்தெட்டு வருஷம் பலருக்கு நடந்தது நீ பார்த்துட்ட. இந்த ஜெயத்தின் ஆண்டுல அஞ்சு மாசம் போக முடிய போகுது ஆண்டவரே, பரவாயில்ல. ஆனா மீதமுள்ள மாதத்துல நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தை சில உள்ளத்திற்கென்று ஆழமாய் ஆணித்தரமாய் தீர்க்க தரிசனமாய் உரைக்கிறேன். இத்தனை ஆண்டுகள் பலருக்கு பார்த்த அதிசயம் இந்த ஆண்டு உன் லைஃப்ல நடக்க போகுது. உன் லைஃப்ல நடக்க போகுது. உன் காத்திருப்பு வீண் போகவில்லை. உன் காத்திருப்பு வீண் போகவில்லை. முப்பத்தெட்டு வருஷம் காத்திருந்த காத்திருப்பு வீண் போகல. உன் காரியத்தை நடப்பிக்க தூதன் அல்ல, அவரே உனக்காய் எழுந்தருள போகிறார். அவரே உனக்காய் எழுந்தருள போகிறார். விசுவாசத்தோட நல்ல கைகளை தட்டி ஸ்தோத்திரத்தோட ஹல்லேலூயா ஆமே. பரீட்சை എന്റെ ദൈവം അനുവദിച്ചാ പരിഹാരം എനിക്കായി കരുതിയിട്ടുണ്ട്. പരീക്ഷ എന്റെ ദൈവം അനുവദിച്ചാ എന്തിനെന്ന് എന്തിനെന്ന് ചോദിക്കില്ല ഞാൻ, എന്റെ നന്മയ്ക്കായി അറിയുന്നു ഞാൻ. ഗ്ലോറി. എന്തിനെന്ന് ചോദിക്കില്ല ഞാൻ, എനിക്കായി കരുതുന്നവർ, എനിക്കായി കരുതുന്നവർ, ഭാരങ്ങൾ വഹിക്കുന്നവർ, എനിക്കായി കരുതുന്നവർ, எனக்காய் கருதுகிறவர், என் பாரங்களை சுமக்கிறவர், என்னை கைவிடாதவர், என்னை கைவிடாதவர் இயேசு என் கூടെയുണ്ട്. க்ளோரி. என்னை கைவிடாதவர் இயேசு என் கூட. பாடுவோம். பரீட்சை தெய்வம், பரீட்சை എന്റെ ദൈവം അനുവദിച്ചാ പരിഹാരം എനിക്കായി കരുതിയിട്ടുണ്ട്. പരീക്ഷ എന്റെ ദൈവം. ഗ്ലോറി. റൈബല ശതലര ബൗദര ഓ റിഹൻ തരകര ബൗശന്തര ബല ബൗദര്യ. എന്തിനെന്ന് ചോദിക്കില്ല ഞാൻ, എന്റെ നന്മയ്ക്കായ நம்பி நிற்கிறோப்பா, விசுவாசித்து நிற்கிறோப்பா. கைவிட மாட்டீர், விட்டு கொடுக்க மாட்டீர்.
എരുതിയിൽ വീണാലോ, എരുതിയിൽ വീണാലോ, അവിടെ ഞാൻ ഏകനല്ല. എരുതിയിൽ വീണാലോ അവിടെ ഞാൻ വീഴുന്നതോ തീയിലല്ല, വീഴുന്നതോ തീയിലല്ല, എന്നേശുവിൻ കരങ്ങളിലാ. ഗ്ലോറി വീഴുന്നതോ തീയിലല്ല.